என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு கிராமத்தில் ரொம்ப அபூர்வமாக மதுரைக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த பருத்திப்பால் எங்கே, பருத்திப்பால் எங்கன்னு தான் கேட்பாங்க. பருத்திப்பால் கடையில் பருத்திப்பால் குடிக்காமல் வரமாட்டாங்க. கிராமங்களில் பருத்திப்பால் பருத்திப்பால்னு விற்றுட்டு போவாங்க. இது செய்கிறது எல்லோரும் நினைக்கிறீங்க ரொம்ப சிரமமான ஒரு பொருள்ன்ட்டு. ஆனால் சிரமமே இல்லை. இந்த நெஞ்சு தகைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், நெஞ்சு தகை. நெஞ்சு தகைண்டா இந்த மாரில் கட்டுற சளி, இந்த ஈரக்கொலையில் பக்கத்தில் அந்த ஈரக்கொலைன்னு சொல்லுவாங்க, இந்த ஈரக்கொலையை சுற்றி இருக்கிற சளி, அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நாள்பட்ட சளியை கரைச்சி எடுக்கக்கூடியது. மார்பகுதியில் தான் இருக்குது. இந்த மார்பகுதியில் தான் ஈரலும் இருதயமும் இருக்குது. இந்த ரெண்டும் பலப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து கஞ்சி இது. பருத்திப்பாலில் செய்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆதி காலத்திலேருந்து பருத்திப்பால் இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் செய்கிறது எப்படியோ நினச்சிக்கிட்டு எப்படி இருக்குமோ, எப்படி செய்வாங்களோ, அது எப்படி தப்பாயிருமோ அப்படின்னு நினச்சி எல்லோரும் விட்டுருவீங்க. பருத்தி பால் செய்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. எப்படி செய்கிறதுங்கிற முறைகளை பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பருத்தி விதை, இந்த பருத்தி விதையில் மேலே பஞ்சோடையும் பருத்தி விதை இருக்கும், பஞ்சு இல்லாத விதையும் கிடைக்கும், ரெண்டுமே கிடைக்கும். கடைகளில் போய் கஞ்சி காய்ச்சறதுக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பருத்தி விதை கொடுப்பாங்க. இந்த பருத்தி விதையை முதல் நாள் நைட்டு ஊற போட்டணும். மறுநாள் காலையில் இங்கே பாருங்கள், உளுந்த பருப்பு மாதிரி உள்ள ஒரு பருப்பு இருக்கும் பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக பிதுக்குனா அந்த பருப்பு வெளியே வந்துடும். அப்படியே பால் அப்படியே முத்து முத்தாக உளுத்த பருப்பு மாதிரி வரும். ஆனால் தோல்லையும் இதில் இரும்பு சத்து எல்லா சத்தும் இருக்குது, புரத சத்து நிறைய இருக்குது அந்த கருப்பில். மேலே இருக்கிற தோலோடு சேர்த்து நல்லா ஒரு 7-8 வாசி அலசிட்டோம். ஊற போகிறதுக்கு முன்னாடியே அலசிட்டோம். அலசி அந்த தண்ணியை பூரா எடுத்துட்டோம். மேலே அப்படியே இந்த பஞ்சு கிஞ்சி தூசி இருந்தால் அப்படியே மிதக்கும். அதெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 தண்ணி ஊற்றி சுத்தமாக அலசிட்டோம். அலசின பருத்தி விதை ஒரு 1/4 கிலோ. இது பருத்தி விதை 1/4 கிலோ. 1/4 கிலோவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய தேங்காய், தேங்காய் பால் இதுக்கு ரொம்ப அவசியம். தேங்காய் பால் ஒரு ஃபுல்லாக ஒரு தேங்காவை கீறி அதை நறுக்கி வச்சுருக்கோம். இதையும் மிக்சியில் தான் அடைச்சி பால் எடுக்க போகிறோம். இதையும் மிக்சியில் அடித்து பால் எடுக்க போகிறோம். அடுத்தது பாகு வெல்லம். பாகு வெல்லமும் போடலாம், பனை வெல்லமும் போட்டுக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சாதாரண வறுக்காத சாதாரண அரிசி மாவு. கிராமங்களில் என்ன செய்வாங்க, அரிசிக்கு இந்த அரிசி மாவுக்கு பதிலாக அரிசியை நல்லா குருணையாக்கி அதை நல்லா ஊற வச்சு அதையும் நல்லா மிக்சியில் நல்லா மாவு மாதிரி அரைச்சி அதில் விட இந்த தண்ணி ஊற்றி கரைச்சி இதை கடைசியில் சேர்ப்பாங்க. அடுத்தது ஜிஞ்சர் சுக்கு பொடி. சுக்கு பொடியும் பிரமாதமான மருந்துக்கு, ரொம்ப ரொம்ப இருமலுக்கு, நெஞ்சுக்கு, சளிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பொருள் ஜிஞ்சர். அதாவது இஞ்சி தூள் பவுடராக்கி வச்சுருக்காங்க சுக்கு பொடி.
வாசனைக்காக ஏலக்காய் பொடி இப்போ கடையிலே விற்கிது டப்பாவில். நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு ஏலக்காய் தனியாக போட்டு மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் 4-5 ஏலக்காய் போட்டால் அரைப்படாது. 10-30 ஏலக்காவை போடணும். அதில் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையை போடணும். அப்புறம் நீங்கள் பவுடர் ஆக்கணும். இதோடு அரைச்சா மட்டும்தான் அரைப்படும். அப்போ கூட முழுசாக இப்போ மிஷினில் அரைச்சி ஏலக்காய் பொடி எல்லா கடையிலும் விற்கிது. 10 ரூபா தான் இந்த டப்பா. அழகான வாசனையோடு விற்கிது இந்த ஏலக்காய் பொடி. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம மிக்சியில் முதல்ல பருத்தி விதையை பால் எடுப்போம். அடுத்து தேங்காய் பால் எடுப்போம். தேங்காய் பால் 1வது பால், 2வது பால், 2 பால், எல்லா பாலையுமே கடைசி வரைக்கும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து வெல்லத்தை காய்ச்சணும். இதுதான் இதுக்கு வேலை. அதெல்லாம் அப்படியே போட்டுருவோம். முதல்ல பல்ஸ் மோடில் ஒரு 4-5 சுற்று சுற்றிக்குங்க பல்ஸ் மோடில். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மை போல் அரைச்சிருச்சு. ஆனால் இது பூர்த்தி ஆகாது. இப்போ திருப்பி ஒரு வாட்டி வடிகட்டணும். வடிகட்டிட்டு மறுபடியும் இதை அரைக்கணும். நல்லா பெரிய கரண்டியில் வச்சுங்க. முதல்ல இந்த வடிகட்டில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வடிகட்டில் வடிகட்டுவோம். ஃபஸ்ட்டு இதில் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி பெரிய வடிகட்டியில் நல்லா கரைஞ்செடுத்தோன்னா இந்த திப்பி பூரா மேலே வந்துடும். வடிகட்டிட்டால் இந்த பாருங்கள், இந்த சக்கை ஃபுல்லாக சக்கை நின்றுச்சு பாருங்கள். வடிகட்டி நல்லா ப்ரெஸ் பண்ணி வடிகட்டியாச்சு. இப்போ இந்த சக்கை தேவையில்லை, இதை எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த வடிகட்டியில் வடிகட்டினா இதில் கொஞ்சம் கண் பெரிய கண் இல்லைன்னா வடிகட்ட முடியாது. அதனால் இந்த மாதிரி பெரிய கண்ணில் வடிகட்டிட்டு அடுத்து இந்த வடிகட்டியில் வடிகட்டுறோம் பாலை. 1/4 கிலோ பருத்தி பாலுக்கு அந்த பால் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கரைச்சி அரைச்சிட்டு பால் எடுத்துருக்கோம். இப்போ ஒரு முழு தேங்காய், ஒரு தேங்காய் ஃபுல்லாக கீறிட்டு இதையும் பால் எடுக்க போகிறோம். அரைச்சி பால் எடுக்கணும். தேங்காய் முழு தேங்காவை நல்லா மை போல் அரைச்சாச்சு. அதையும் பால் எடுத்துக்கலாம்.
ஒரு பால் எடுத்தாச்சு. இந்த புளிஞ்ச சக்கையை மறுபடியும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி மறு பால் எடுத்து, எல்லாம் ஒரே பால், முதல் பால் ரெண்டாவது பால் கணக்கெல்லாம் கிடையாது. இதை ஃபுல்லாக மறுபடியும் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம இதில் வெல்லம் காய்ச்சணும். அதுக்காக ஃபஸ்ட்டு சட்டி வச்சோடனே வெல்லம் காய்ச்சும் போது எப்போவுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. நேரடி வெல்லத்தை போட்டால் அது அடி பிடிக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா 1/4 கிலோ பருத்தி விதை, ஒரு முடி தேங்காய் பால் எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு 400 கிராம் வெல்லம், பாகு வெல்லம். தீயை கொஞ்சம் குறைவாகவே இருக்கட்டும். நீங்கள் பனை வெல்லம் போட்டுக்கலாம், நாட்டு வெல்லம் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்குங்க. இது பாகு வெல்லம், சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ வெல்லம் கரைஞ்சிக்கிட்டு காய்ச்சறதுலேயே நம்ம ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை போட்டுக்கிறோம். ட்ரை ஜிஞ்சர் சுக்கு பொடி, ட்ரை ஜிஞ்சர் பொடி நம்ம இப்போ 1/4 கிலோவுக்கு ஒரு தேங்காய் பால் எடுத்திருக்கோம். அதுக்கு தண்ணி ஊற்றியிருக்கோம். எல்லாத்துக்கும் இந்த வெல்லம் 400 ml போட்டிருக்கோம், 400 கிராம் போட்டிருக்கோம். இதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாருங்கள் இவ்வளோ ஸ்பூனில் சுக்கு பொடி போடுறோம். இவ்வளோ சுக்கு பொடி இதில் சேர்க்குறேன். இந்த வெல்லம் காய்ச்சும் போது தீ ஹையில் வச்சா பொங்கும், அதுக்காக தீயை சிம்மிலே வச்சுக்குங்க. வெல்லம் அப்படியே பாகு வெல்லம் கரைஞ்சா போதும், வேறு ஒன்றும் கொதிக்கணும், இந்த பேஸ்ட்டு இந்த என்ன மிட்டாய் பதம் அதெல்லாம் வரணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. வெள்ளைப்பாகு கரைஞ்சா போதும். இதுலேயே நம்ம சுக்கு பொடி போட்டிருக்கோம், ஏலக்காய் பொடி போட்டோம். அப்படியே ஓரமாக எல்லா வெள்ளையும் கரைஞ்சிருச்சு, அப்படியே ஓரமாக இறக்கி வச்சுருவோம். அது அந்த பால் காய்ச்சறதுக்கு போதுமான நல்ல ஒரு அகலமான பெரிய சட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 1/4 கிலோ தான் போட்டிருக்கோம் பருத்தி விதை. அதனால் தீயை மீடியமாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்குங்க. ஏன்னா இல்லைன்னா சட்டி சட்டுன்னு பிடிக்கும், மாவு ஊற்றினா டப்புன்னு பிடிக்கும். நம்ம சட்டி வெறும் சட்டியில் சட்டி சூடானோன்னு மாவு ஊற்றினா மாடு அப்படியே அப்பி பிடிச்சிக்கிறோம். அதுக்காக இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு வாட்டி இந்த இதை ஒரு வடிகட்டிக்கிடுவோம். நம்ம ஏற்கனவே பெரிய வடிகட்டில் வடிகட்டிட்டோம், சின்ன வடிகட்டில் வடிகட்டிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வடிகட்டிக்கிடுவோம்.
வடிகட்டினதுக்கப்புறமும் இவ்வளோ திப்பி இருக்குது, அதனால் லாஸ்ட்டாக வடிகட்டியாச்சு. தீயை நல்லா ஹை வேணாம், லோ வேணாம், நல்லா மிதமான மீடியமான தீயில வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் அடி பிடிக்கும். இப்போ 1/4 கிலோவுக்கு இப்போ நல்லா இது வெந்து வருது. இப்போ இந்த டைமில் 3 இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் வரும். இந்த பெரிய டேபிள் ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் வரும் அரிசி மாவு. அரிசியை வேக வச்சும் போடலாம், குருணையாக்கி வேக வச்சும் போடலாம். இப்போ நம்ம அரிசி மாவே சேர்த்துக்கிறோம். வெறும் வறுக்காத பச்சை அரிசி மாவு. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. 2.5 ஸ்பூனு பச்சரிசி மாவை தண்ணியில், பச்சை தண்ணியில் கரைச்சிருக்கோம். கரைச்சி அதில் இதில் ஊற்றிடுவோம். அரிசி மாவு நல்லா கரைச்சி ஊற்றுனா அதுவும் வெந்துக்கிட்டு இருக்கு, நல்லா பபுள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம வெல்லம் காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகை தண்ணியை அப்படியே ஊற்றிடுவோம். வெந்து நல்லா பொங்கி வருது. இப்போ லாஸ்ட்டாக எல்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள் பதம் நல்லா, இந்த பாருங்கள் நான் ஊற்றுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பதம் ஜவ்வரிசி கஞ்சி பதம் மாதிரி இருக்குது. அப்படியே கஞ்சி மாதிரி. முதல்ல தண்ணியாக இருந்ததில் பால் இப்போ அப்படியே வடியுது பாருங்கள், அப்படியே கம்பி மாதிரி வடியுது பாருங்கள். அப்போ இந்த பதம். இதுக்கு தண்ணி சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுலாம் உங்கள் அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து சேர்த்துங்க. இப்போ கடைசியாக லாஸ்ட்டாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பாலும் 1க்கு 2 வாட்டி வடிகட்டிட்டோம். கடைசியாக ஒரு சின்ன ஒரு சிட்டிகை உப்பு. வெல்லத்துலேயும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு. தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றிட்டு சும்மா லைட்டாக அப்படியே சூடாகி தேங்காய் பால் சூடு பதம் வந்து லைட்டாக அப்படியே புடு புடு புடுன்னு வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க வைக்கக்கூடாது.
ஏற்கனவே சூடாக இருக்குது, அதோடு அந்த தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் சூடு எல்லாம் ஒன்றா சூடு கலந்த உடனே அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கிறோம். தேங்காய் பால் ஊற்றி 5 நிமிஷமாச்சு, எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுறோம். பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அந்த சூடெல்லாம் தணிஞ்ச உடனே கொஞ்சம் கட்டி மாதிரி கட்டியாக மாறிடும். கடைசியாக ஒரு ஸ்பூனு நெய், நல்லா வாசனமாக நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு நூல் பசு நெய். பாரம்பரியமிக்க ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச அருமையான ஒரு பருத்தி பால். நாட்டுப்புறத்தில் நம்ம கிராமங்களில் எப்படி செய்வாங்களோ அதே பழைய மெத்தடில் அதே முறையில் நம்ம பருத்தி பால் கஞ்சி செஞ்சுருக்கோம். இதனுடைய பலன்கள் என்னென்னா, கர்ப்பப்பை அல்சர் வலி இருக்குல்ல, அல்சர் வலி, அந்த புண்ணுக்கு கர்ப்பப்பைக்கு பலம் கொடுக்கும், அல்சர் புண்ணை எடுத்துரும். அதாவது நெஞ்சு தகை, நெஞ்சில் உள்ள ஈரக்குலையில் உள்ள சலை, இந்த ஈரக்குலைன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் பிடிச்சிருக்கிற சளி, இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, புயலை போடுறவங்க, வெத்தலை பாக்கு போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நெஞ்சில் இந்த ஈரக்குலைக்கு பக்கத்தில் சளி பிடிக்கும். அது எந்த மருந்து கொடுத்தும் சரி பண்ண முடியாது. அந்த மாதிரி இதை இந்த மாதிரி நெஞ்சு தகையில் சளி எடுக்கும். இருதயத்துக்கு பலத்தை கொடுக்கும். அதாவது நெஞ்சு நல்லா விரிஞ்சு இருக்கிறதுக்கு நல்லா பலத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த தொப்பை கொஞ்சம் குறையிறதுக்கும் உள்ளே போகிறதுக்கும் அது நல்லாயிருக்கும். நெஞ்சு தகை நிமிர்ந்த உடனே தொப்பை உள்ளே இழுத்துரும். நெஞ்சை நிமித்தினாலே தொப்பை உள்ளே போயிடும். நெஞ்சை இப்படி பாருங்கள், தொப்பை உள்ளே இழுத்துரும். இப்படி குனிங்க, தொப்பை வெளியே வரும். இப்படி நிமிர்ந்து இப்படி நெஞ்சை இப்படி எடுங்க, தொப்பை உள்ளே போயிடும். அப்போ நெஞ்சு நல்ல பலம் உறுதியானா நெஞ்சும் ஹார்ட்டும் இருதயமும் அந்த ஈரக்குலையும் நல்ல பலமாக ஆயிடுச்சுன்னா தொப்பை தானே உள்ளே போயிடும். அதுக்கு உள்ள மருத்துவ பக்குவமான ஒரு பருத்திப்பால் கஞ்சி. இதை எல்லாரும் இதே முறையெல்லாம் செஞ்சு பாருங்கள். பருத்தி எங்கே கிடைக்குன்னு கேட்குற எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் பருத்தி விதைன்னு கேட்டால் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் கேட்டு வாங்க வேண்டியது கஞ்சி காய்ச்சுற பருத்தி விதை. ஏன்னா விதைக்கு போடுற பருத்தியும் இருக்கும், விதை போடுறதுக்கு அது மேலே பஞ்சு பஞ்சாக இருக்கும். விதை இல்லாமல் பருத்தி விதை கஞ்சி காய்ச்சறதுக்குனே கொடுப்பாங்க. பால் எடுத்து கஞ்சி பால் மெடிசனுக்காக உள்ளது அது. அது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். வெல்லம் சேர்த்துருக்கோம், சுக்கு சேர்த்துருக்கோம், ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கோம். கிராமத்தில் அது அரிசியே பவுடராக நுணுக்கி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி குறுகுறன்னு குருணாவோடு சேர்ப்பாங்க. நம்ம அரிசி பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம், வறுக்காத மாவு சேர்த்துருக்கோம். அழகான முறையில் எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.